சார், emkoney emkoney அந்த வரிகளுக்கான அர்த்தம் என்ன சார்?
எம்கோனேனா எங்கள் அரசனே. ஒரு தலைவி ஒரு தலைவனை பார்த்து அந்த பாடல் பாடுறாங்க அப்படிங்கிற பொழுது
இப்போ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடல் வந்து இந்த படத்துக்காக நான் பாடுற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இதை பாடியிருக்கவே மாட்டேன். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
அந்த படத்துல நான் ஒரு ஒரு சின்ன கலைஞனா நான் வேலை பார்க்கறதுனால நான் இதை பத்தி அவங்க கிட்ட பேசிக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு.
சின்மயி பாடினதுனால தான் இந்த பாட்டு வந்து இவ்வளோ பெரிய ரீச் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே.
ம். அவங்க அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த கான்ட்ரவர்சியான அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது கதைக்களமா வேற, இது பதினாலாம் நூற்றாண்டு கதை. எம்எஸ்வி அவர்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாடல் எழுதி அதுக்கு மெட்டு அமைச்சிருவாங்க. இப்போ இளையராஜா சார் வந்ததுக்கப்புறம் இப்போ எல்லாமே மெட்டுக்கு பாடல் அப்படின்றது மாதிரி தான் ஆயிடுச்சு.
Welcome to Omli Entertainment. நீங்கள் நம்ம யார் கூட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் செல்வமீரா கூட தான் இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் பிளாக்குறிச்சி கிராமத்தில் பிறந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாடலாசிரியர் ஆகணும்னு சென்னைக்கு வந்தேன். இப்போ மூன்று பாடல் எழுதியிருக்கிறேன். மக்கள் என்னுடைய மூன்று பாடலுக்கும் நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க, வரவேற்பு கொடுத்துருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு.
சார், emkoney emkoney அந்த வரிகளுக்கான அர்த்தம் என்ன சார்?
எம்கோனேனா எங்கள் அரசனே. ஒரு இந்த பாடல் வந்து பதினாலாம் நூற்றாண்டு கதை, அப்படி அப்படி கதைக்களம். அதனால் ஒரு தலைவி ஒரு தலைவனை பார்த்து அந்த பாடல் பாடுறாங்க அப்படிங்கிற அப்படிங்கிற பொழுது நம்மளுக்கு வந்து அரசன் அரசி, தலைவன் தலைவி அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த மெட்டு கொடுக்கும் பொழுது அந்த மெட்டு வந்து நம்மளுக்கு ஒரு சில வார்த்தைகளை கொடுக்கும். அந்த வார்த்தைகள் தான் பார்த்தீங்கன்னா அதில் அந்த தன்னானே அப்படின்னு இருக்கும். அப்போது இது அரசன் அரசி ஒரு ஒரு தலைவி தலைவனை பார்த்து பாடுறாங்க அப்படிங்கும் பொழுது எம்கோனேன்னு ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், அது யூனிக்காகவும் இருக்கும். ஏ சுழலி அது மாதிரி. இப்போது அந்த வார்த்தைகள் கிடைச்சிது. சார்கிட்ட சொன்னேன், emkoney emkoney ஓகே, அடுத்தடுத்து வரிகள் நீங்கள் நல்லா எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எழுதி இப்போ பாடல் வந்து நல்லா போயிட்டுருக்கு.
இது எழுதும் போதே உங்களுக்கு தெரியுமா சின்மயி மேடம் தான் பாட போகிறாங்க அப்படின்ட்டு?
இல்லை, பாடல் எழுதி முடிச்சிட்ட பிறகு ஒரு நாள் எனக்கு சொன்னாங்க, சின்மயி மேம் பாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய திரைத்துறையில் நிறைய பாடல் பாடியிருக்கிறாங்க, நிறைய சாதிச்சிருக்கிறாங்க, விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க அந்த பாடலில் பாடுறாங்க அப்படிங்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடல் வந்து இந்த படத்துக்காக நான் பாடுற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இதை பாடியிருக்கவே மாட்டேன். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஒரு பாடலாசிரியராக எனக்கு சூழ்நிலை சொல்லப்பட்டது, அதுக்கு நான் பாடல் எழுதினேன். அந்த பாடல் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இவ்வளோ பெரிய சிங்கர் நம்மளோட பாட்டை பாடிருக்காங்க அப்படிங்கிறது அது ஒரு நெ நெகிழ்வான தருணம் தான். ஆனால் இது பிரச்சனைன்னு பா இது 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 பிரச்சனைன்னு பார்க்குறத விட இதுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பாடலாசிரியராக எனக்கு இதில் எனக்கு பாசிட்டிவாக எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதான் நான் பார்த்துக்கிறேன். மற்றபடி இது இது பிரச்சனையாக பார்க்குறாங்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இது இயக்குனர் அவர்களும் தயாரிப்பாளர்களும் திரைப்படத்தை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இது பண்ணுவாங்க. அதை பற்றி த எனக்கு என்ன ஒரு பாடலாசிரியராக பாடல் எழுதிட்டோம், நல்லா வந்திருக்கு, அதை பற்றி தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறது எதுவும் இல்லை.
இதை பற்றி நீங்கள் டேரக்டர் கிட்ட ஏதாவது பேசுனீங்களா இந்த கான்ட்ரவர்சி பற்றி ஏதாவது?
ஆ இல்லை சார், நான் எதுவும் கேட்டுக்கிறதில்ல. அதுதான் அந்த இதை வந்து அவங்க பிரச்சனையாக பார்க்குறாங்களா, எப்படி பார்க்குறாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தானே அது. அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். அந்த படத்தில் நான் ஒரு ஒரு சின்ன கலைஞனாக நான் வேலை பார்க்கறதுனால நான் இதை பற்றி அவங்கக்கிட்ட பேசிக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது இல்லையா. அது நமக்கு தேவையா என்னன்னு பார்க்கும்பொழுது அது நமக்கு தேவையில்லையும் கூட.
சின்மயி பாடினதுனால தான் இந்த பாட்டு வந்து இவ்வளோ பெரிய ரீச் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே.
ம் ஆ அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம எல்லாரும் திரையின்னு பார்க்கும் பொழுது ஓடுற குதிரை தானே, ஓடுற ஓடுற குதிரையில நமக்கு அந்த பந்தயம் கட்டுறது தானே சினிமா. ஒரு ஜெயிச்சு சினிமாவில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் சிங்கராக இருக்கிறாங்க, அவங்கள வச்சு போகணும்னு சொல்லி எல்லாரும் அவங்க குரலுக்காக எல்லாரும் மக்கள் அவங்க குரலுக்கு எவ்வளோ அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. முத்தமழை அவங்க பாடல் எல்லா பாடல்களும் ஹிட் ஆகிருக்கு. அது அவங்க முடிவு பண்ணி போனது தான். இருந்தாலும் இந்த பாடல் வரிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல மெட்டு இசை, அதுதான் ஜிப்ரான் சார் நல்ல இசையமைச்சிருந்தனால அந்த மெட்டு எனக்கு கொடுக்கப்பட்டதுனால அதில் சரியாக நான் அந்த வார்த்தைகளை கொண்டு போய் சேர்த்திருக்கேன். அது சேர்த்திருக்கும் பொழுது அவங்க அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இப்போதைக்கு மற்றவங்க யார் பாடியிருந்தாலும் இது ஹிட் ஆயிருக்குமா ஆகாதா அப்படின்னு சொல்லி பார்க்கறத விட இவங்க இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்ததுனால தான் அதை இசையமைப்பாளரும் இயக்குனரும் அவங்க அவங்க தான் வேணும்னு கேட்டு அவங்களே பாடி அந்த பாடலை வந்து அவங்க நல்ல ஒரு குட் ஃபீல் அவங்களுக்கு ஒன்று தோணி இருக்கு. அப்படிங்கிறதுனால இது அவங்க பாடிட்டாங்க, அதனால இந்த புகழ் எல்லாமே அவங்களுக்கு தான் சேரும். இது அவங்க பாடினாதான் சரியா இருக்குமா இல்லையான்றதை விட அவங்க பாடிட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, இது அந்த அதுக்கான கிரெடிட்ஸ் வந்து அவங்களுக்கு தான் போய் சேரும்.
இப்போது நீங்கள் ஜிப்ரான் சாரை பற்றி பேசும்போது இப்போ அவர் இந்த லிரிக்ஸ் பார்த்துட்டு என்ன சொன்னார் சார்?
பாடல் வரிகள் நான் எழுதி கொடுத்துட்டேன். எழுதி கொடுத்துட்ட பிறகு நான் அதுக்கப்புறம் சரி என்ன இன்னும் சார் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு எந்த ஒரு பதிலும் வரல. ஏன்னா அவங்க ஒரு ஒரு சில வேலைப்பளு காரணமாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் நான் வந்து மோகன் சார்கிட்ட இயக்குனர் அவர்கள்ட்ட கேட்டேன். அவங்க கேட்கும் பொழுது இன்னும் சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பாடல் வரிகள் ஓகே தான், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு தான், அதனால நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேணாம், நம்ம அடுத்தடுத்த வேலைகளை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
இப்போ நீங்கள் திரௌபதி டூ பண்ணதுனால உங்களுக்கு ஆரியன் கிடச்சிதுன்னு நீங்கள் இப்போ அதை அதை வச்சு
ம் ம் என்னன்னா எனக்கு பாடல் வந்து அந்த மெட்டு கொடுத்தாங்க, நான் பாடல் எழுதிட்டேன், வரிகளும் அங்கே சாருக்கு பிடிச்சிருச்சு, அதை ஓகே பண்ணிட்டாங்க. அது அதுக்கப்புறம் எனக்கு அது தாம தாமதமாக தெரிஞ்சிருந்தா கூட அந்த பாடல் வரிகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கு. அப்படிங்கிற பொழுது எனக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்தது. அந்த ச அந்த சரியான நேரத்தில் அந்த ஆரியன் படம் சார் இசையமைச்சதுனால அந்த பாடல் வரிகளும் எனக்கு பிடிச்சிருந்து சாருக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. அது பாடல் எழுதி அது வெளியே வந்திருக்கு.
நீங்கள் எழு யோசிச்சு பார்த்தீங்களா இந்த லிரிக்ஸ் எழுதும் போது வந்து இது இவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக வந்து பதினோரு நாள்லேயே ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அடிக்கும்ன்ட்டு ஏதாவது ஐடியா இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ அது பாடல் நம்மளுக்கு அந்த அந்த டியூன் இருக்கு இல்லையா, அந்த மெட்டு இருக்கு இல்லையா, அது நம்ம கேட்கும் பொழுதே ஒரு ரம்மியமாக இருக்கும். அப்படிங்கும் பொழுது இதுக்கு வந்து அந்த ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி எம்எஸ்வி அவர்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னா பாடல் எழுதி அதுக்கு மெட்டு அமைச்சிருவாங்க. இப்போ இளையராஜா சார் வந்ததுக்கப்புறம் இப்போ எல்லாமே மெட்டுக்கு பாடல் அப்படின்றது மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த மெட்டே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக அவங்க இது வந்து ஒரு இசையமைப்பாளர் ஒரு பத்து வருஷம் பத்து வருடம் இருபது வருடம் அனுபவம், அவங்க ஒரு நல்ல மெட்டு போட்டோம், இதுக்கு நல்ல வார்த்தைகள் மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா, இது சூழலுக்கு ஏற்ற பாடலாக அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த பாடல் ஹிட் ஆயிரும் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. எனக்குமே அந்த இது இருந்துச்சு, இது நல்ல மெட்டு, இதுக்கு நம்ம கண்டிப்பாக நல்ல ஒரு பாடல் வரிகளை மட்டும் எழுதிட்டோம்னா இதை கொண்டு போய் சேர்க்கறதுன்றது கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு பாடல் எழுதி முடித்த பிறகே இருந்துச்சு.
இப்போ நம்ம இந்த பாடல் வரிகளை பற்றி பேசும்போது இப்போ ஜென்ஜிக்கான ஒரு சாய் அபயங்கர் அவர் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் பாட்டு எழுதணும்னு ஐடியா ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ஆ எல்லா இசையமைப்பாளர்னு எல்லா இசையமைப்பாளருக்கும் பாடல் எழுதணும், எல்லா இயக்குநர்கிட்டையும் வந்து நம்ம பணிபுரியணும், ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்குது. அது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அது மற்ற அதாவது ஒரு பாடல்ன்றது ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், இவங்க மியூசிக் டைரக்டர்ஸ் இவங்களெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் ஒரு பாடல். ஆனால் அது அது அதுக்குள்ளேயும் அந்த அந்த ஒரு மனநிறைவுக்குள்ளே ஒரு தமிழ் கொஞ்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எனக்கும் எழுதுகிற எனக்கும் ஒரு நல்ல பாடல் எழுதியிருக்கோம், நல்ல தமிழில் எழுதியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். மக்களுக்கும் அது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இப்போ திரௌபதி டூ படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திரௌபதி டூ
ஏன்னா திரௌபதி ஒன்று ஆல்ரெடி வந்து அது ரொம்ப ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு படம் தான்.
ம்
பட் இருந்தாலும் அதே இதுதான் எப்படியா அந்த அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா, மோகன்ஜி சார் படம் பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மேட், அந்த சாதியை பற்றி தான் பேசி பின்னல அது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
திரௌபதி டூன்றது கதைக்களம் வந்து வேற, அது திரௌபதி ஒன்று வந்து வேற, திரௌபதி டூ வந்து கதைக்களம் வந்து வேற. அவங்களுக்கு என்ன ஒரு இயக்குனராக ஒரு இந்த படத்தை எடுத்து போய் எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு லாபம் ஒன்று கொடுக்கணும், ம மக்களுக்கும் போய் கொண்டு போய் சேர்க்கணும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அப்படி இதெல்லாம் ஒரு சில விஷயங்களுக்கு மனதில் வச்சு தான் அந்த கதையை எழுதுவாங்க, பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கான்ட்ரவர்சியான அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது கதைக்களமாக வேற, இது பதினாலாம் நூற்றாண்டு க கதை, ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறில் நடக்கிற ஒரு கதை.
உங்கள் இந்த இப்போ நீங்கள் மூணு படம் பண்ணியிருக்கீங்களா சார், அதோட சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு?
ஆ அனுபவம் பார்த்தீங்கன்னா இது நான் க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் வந்து எனக்கு அந்த மெட்டுக்கு பாடல் எழுதுறது, மற்றபடி புத்தகம் வாசிக்கிறது, மற்றபடி திரைத்துறையில் வளர்ந்து வரும் கவி கவிஞர்கள் மற்றும் எனக்கு முன்னோடி இதுக்கு சீனியர் கவிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய பாடல்கள்லாம் நாங்கள் நம்ம கவனித்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு தாமதமாக ஒரு வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை நம்ம சரியாக பயன்படுத்தி இப்போ மக்கள்கிட்ட போய் நம்ம ஒரு நல்ல ஆதரவு பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே தான். அந்த தாமதம்ன்றது ஓகே தான், நமக்கான வாய்ப்புன்றது இறைவன் நமக்கு கொடுப்பாரு. அப்படிங்கும்பொழுது கொடுத்ததை அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் ஒரு அப்படின்றது தான் போயிட்டுருக்கு. நல்லா ஒரு மூணு பாடல் எழுதியிருக்கிறேன், மூணு பாடலுமே நல்லா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
இப்போ பாடலாசிரியர்னு பற்றி நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா நா முத்துக்குமார் சார் இருக்கார்.
ம் ம்.
அதை அவர் அவர் வழியில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா அவர் மாதிரி ஆகணுன்ட்டு?
வைரமுத்து சார், அதுக்கப்புறம் கபிலன் சார், அதுக்கப்புறம் நாமுத்துக்குமார் சார், வாலி வாலி சார், இவங்க எல்லாம் நம்ம திரைத்துறையில் இருக்கிற எல்லா கவிஞர்களும் நமக்கு முன்னோடி இல்லையா? நமக்கு முன்ன வந்து இந்த துறை திரைத்துறையில் வந்து நிறைய சாதிச்சிருக்காங்க, நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு யூனிக்யூ இருக்கும் இல்லையா? அந்த யூனிக்யூவை நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாம ஒன்று மிக்ஸ் பண்ணி ஒன்று கொடுத்தோம்னா அது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்கள இதை நம்ம நேரடியாக அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்போ அவங்க கூட நம்ம நட்போ அப்படின்றது கிடைக்காது. அவங்க பாடல் மூலியமாக நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இது இப்படி இப்படிலாம் பண்ணால் இந்த பாடல் நல்லா ஒரு நல்லா வரும், இது இந்த மாதிரி கற்பனைகள்லாம் அந்த பாடலில் வச்சா நல்லா வரும் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? அது மறைமுகமாக அவங்கள அவங்கள்ட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்காம அதை பாடல் மூலியமாக நம்ம கற்றுக்கிட்டு அதை நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது. எல்லா பாடலாசிரியரையும் ஃபாலோ பண்ணி நம்ம மேலும் நம்ம இந்த திரைத்துறையில் முன்னேறத்துக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கறது தான் சரியாக இருக்கும்.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, சினிமாவில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாருக்காக நான் இப்படி ஒரு ரசித்து ஒரு வரிகள் எழுதணும், அவருக்காக நான் ஒரு பாட்டு பண்ணணும் அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ தலைவர் வர நேற்று தான் பிறந்தநாள் வந்தது. இப்போ நீங்கள் தலைவருக்கு இல்லைன்னா நம்ம சினிமா இதுலேயே வந்து யாராவது பெரிய ஆட்கள் இருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஆட்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணனா யாரை சூஸ் பண்ணி நீங்கள் எழுதி தருவீங்க?
ம் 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 பாடல் எழுதுறது தானே வந்திருக்கோம். நமக்கு நமக்கு வேலை வந்து பாடலாசிரியர் அப்படிங்கும் பொழுது யார் என்ன அணுகுனாலும் அது எந்த எந்த வகையான பாடலாக இருந்தாலும் யார் அணுகுனாலும் நான் வந்த தொழிலை சரியாக அவங்களுக்கு நேர்மையாக இருந்து அந்த பாடலுக்கு என்ன பண்ணணுமோ அந்த பாடல் எழுதி கொடுக்கணும் அப்படின்றது தான் எண்ணமாக இருக்குது.
இப்போ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாருக்கு எழுதி தரணும்னு, அந்த மாதிரி ஏதாவது?
ம் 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 ஆமாம், நம்மளுக்கு எல்லாருக்குமே பொதுவாக நம்மளுக்கு முதல் பாடலே ஒரு பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்டையோ இல்லை பெரிய பெரிய நடிகர்களுக்கோ ஒரு பாடல் பண்ணுனா கூட நமக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணணும். ப்ளஸ் வந்து திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு இப்போ ரஜினி சாருக்கு ஒரு பாட்டு பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அவர்கிட்டேருந்து நமக்கு பாட்டே இல்லை அப்படிங்கும்பொழுது நம்ம படைப்பின் மீது நம்மளுக்கு என்ன வருதுன்னா நம்ம சரியாக தான் எழுதணுமா, நமக்கு ஏன் அந்த வாய்ப்பு திரும்பி வரல அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வைரமுத்து அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு இன்ட்ரோ பாடல்லாம் அவங்க தான் எழுதுவாங்க. அப்போ அந்த முதல் பாடல் ரஜினி சாருக்கு ஒரு இன்ட்ரோ பாடல் எழுதுற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அந்த பாடல் முதல் பாடலே அவங்களுக்கு நல்லா எழுதிருக்கிறாங்க. அப்படிங்கும்பொழுது அந்த பாடல் அவருக்கு அந்த இன்ட்ரோ சாங் வந்து தொடர்ந்து தொடர்ந்து அவங்களே எழுதுற மாதிரி வராங்க. அந்த தரத்தோட ஒவ்வொரு பாடலும் முதல் பாடலாக நினச்சி எல்லாருக்கும் எழுதணுன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. அது அதுக்கான வாய்ப்பு அமையும் பொழுது அந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சரியாக நான் அந்த பாடல் வரிகளை எழுதி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வர வைப்பேன் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது.
நீங்க அந்த காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கிற மியூசிக் இதுக்கும் என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
ம் ஆ
ஏன்னா அப்ப தமிழ் சொற்களை வச்சு ஃபுல்லா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டே வந்து பாத்தீங்கன்னா எழுத்துக்களாவோ வரிகளாவோ தான் இருக்கும். இப்போ வெறும் மியூசிக் மட்டும் மட்டும்தான் இருக்குது, அதை தவிர எதுவுமே இல்லவே இல்லை அதுல.
ம் ம் ஒரு தலைமுறை ஒரு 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 தலைமுறை காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்த பாடல்கள் கொஞ்சம் மாறணும் இல்லையா?
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இப்பவே வந்து நல்ல இசை கொடுத்து தமிழுக்கும் நல்ல முக்கியத்துவம் கொடுத்து நல்ல பாடல் பண்ற இசையமைப்பாளர் இருக்கிறாங்க, நல்ல தமிழை நேசிக்கிற இயக்குநர்களும் இருக்கிறாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற வேண்டியது இருக்கு இல்லையா? அது நம்ம தவறுன்னு சொல்ல சொல்ல முடியாது. ஒரு திரைத்துறைன்னா இப்போ ஒரு ஒரு பாடல் அப்படின்னா ஒரு காதல் பாடல் இருக்கு, ஒரு நட்பு இருக்கு, ஒரு சொந்த பந்தம் பற்றி உறவு பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாடல் வகையிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கலந்து கலந்து தான் ஒன்று கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது இருக்கிறதுனால தலைமுறைகளுக்கும் இப்போ எயிட்டிஸ்க்கும் ஒரு பாடல் கொடுக்கணும், இப்போ நைன்டிஸ் அந்த மாதிரி இப்போ டூ கே கிட்ஸ்க்கும் பாடல் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் தான், மக்கள் ஒரு விஷயத்த எப்படி அங்கீகாரம் கொடுக்குறாங்க, அதை அதை எப்படி அந்த பாடல் பண்ணால் அந்த மக்களுக்கு இந்த இந்த கால தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன்னா அவங்க விரும்பினா தானே நம்மளுக்கு பாட்டு, அது மக்களுக்கு தானே முதல்ல பாட்டு, இவங்க எல்லாரும் நம்ம அதுக்கு தானே உழைக்கிறோம்.
ம்.
அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு பாடல் பண்ற இதுல எந்த ஒரு எனக்கு இதுவும் இல்லை. ஆனா அதே சமயம் ஒரு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, அது போல உறவுக்கு ஏதோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற நல்ல தமிழ்ல ஒரு பாடல் அந்த படத்திலே ஒரு இடம் பெற்றா ஓகே.
இதை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா, வணங்கான் படம் தான் உங்களோட ஃபர்ஸ்ட் படம்.
ஆமா,
அந்த படத்துக்கு சான்ஸ் கிடச்சி அதை எப்படி நீங்கள் இது பண்ணீங்க? பாலா சார் இதை பற்றி உங்ககிட்ட என்ன சொன்னார்?
நான் எனக்கு முதல் பாடல் ஒரு படத்துல எழுதினேன். அந்த பாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சமயத்துல அந்த பாடல் எழுதினேன். அந்த பாடல் வெளிவரல. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது, இந்த திரைத்துறையில் அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ஒன்று இருந்தது. அப்புறம் திடீர்னு நான் ஒரு நாள் ஒரு மன வருத்தத்தோட போயிட்டு ஒரு மொபைல் எடுத்து நான் மெசேஜ் பார்த்துட்டு இருக்கும்போது பாலா சார் சூர்யா சார் வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்துச்சு. சரி, ஏற்கனவே அவங்க வந்து ஒரு சில பேட்டிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நல்ல திறமை வாய்ந்த பாடலாசிரியரா இல்லை திறமை வாய்ந்தவர்கள் யாரா இருந்தாலும் நான் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தாங்க. சரி, அதை பார்க்கும்பொழுது சரி நம்ம ஒரு பத்தாண்டு நமக்கு இங்கே வந்திருக்கோம், நம்ம வந்து திரைத்துறையில் பாடல் எழுதி நம்மளா பயிற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம், சரி நம்ம பாலா சார்கிட்ட முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த month end month end means year end, அந்த இயர் எண்டில் நம்ம போய் நான் முயற்சி பண்ணேன். தொடர்ந்து ஒரு மூன்று நாலு மாதம் வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு அவருக்கு நிறைய சுச் சுச்சுவேஷன்லாம் சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் பாடலாம் எழுதி கொடுத்தேன். அது அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு. அப்போ எனக்கு வந்து மெட்டு கொடுத்து அன்பென்ற மழையிலே மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து பஞ்சு வரிகள் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எழுதி கொடுத்தேன். அது அந்த நான் இப்போ எழுதின பாடல் வந்து முழுக்க முழுக்க ஜீசஸ் கிரைஸ்ட் பற்றினால அவங்க நான் எழுதி கொடுத்தது அவங்களுக்கு சின்ன ஒரு நம்பிக்கை, சரி இவன் ஏதோ எழுதுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தனால எனக்கு அந்த பாடல் கொடுத்தாங்க. நான் ஒரு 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 ஏழு எட்டு ஆப்ஷன் எழுதி கொடுத்தேன். அதுலேருந்து எனக்காக தேர்ந்தெடுத்து அந்த பாடலை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் நல்லா வந்திருக்குது. சைந்தவி மேம் தான் பாடினாங்க. இந்த முதல் முதலாக என்னை வாய்ப்பு கொடுத்து திரையுலகத்துக்கு என்னை அறிமுகப்படுத்தின பாலா சாருக்கு நான் இந்த நேர்காணல் மூலியமாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக சார். இப்போ சைந்தவி மேம் நீங்கள் பற்றி பாடணும்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் டைமாக உங்களை அவர் ஒரு பெரிய சிங்கர் பாடும்போது அதை பற்றி உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது உங்களுக்கு அது?
ம் எக்ஸ்பீரியன்ஸ்னா அவங்க குரலில் நம்ம ஏற்கனவே நிறைய பாடல்கள் கேட்டிருக்கோம் இல்லையா? அப்படிங்கும்பொழுது அவங்க முத்தமழையெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்தமழையாக இருக்கட்டும், ஒரு தெய்வம் தந்த பூவே அந்த ஒரு பாடலாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த சவுண்டிங்ஸாக நம்மளுக்கு அவங்க எந்த அளவுக்கு வியூஸ் போகும், அவங்கள மக்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்க பாடலை கேட்டுட்டு இருக்காங்க, ரசிக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க குரல் நான் ஏற்கனவே நமக்கு வந்து பாடலாசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால நம்மளுக்கு பாடல் மீதோ இல்லை வரிகள் மீதோ நம்மளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த பாடலை யார் பாடினா இப்படி இப்படிலாம் பாடியிருக்காங்க, அந்த ரசிக்கும் தன்மை இந்த பாடல் மாதிரி நம்மளுக்கு இருக்கணும், எழுதின பாடலை இந்த இந்த சிங்கர்ஸ்லாம் பாடினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி இல்லை ஒரு பாடல் கிடைக்க கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? எனக்கு ஹரிஹரன் சார்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த சமயத்துல காதல் பாடல் எல்லாம் பம்பாய் இதுல இருந்து ஏகப்பட்ட பாடல்கள் அவங்க பா பாடியிருக்கிறாங்க. அந்த குரல்ல நம்மளுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு ஒன்று இருக்கும். அதுபோல பெண்கள் அப்படிங்கிற வரிசையில் சிங்கர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சுஜாதா மேம், சித்ரா மேம், இவங்கெல்லாம் நிறைய பேர், ஜானகி மேம், இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இவங்க குரலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கும்போது நம்ம பாடலை வந்து நான் அவங்க பாடுறாங்கும்போது நம்மளுக்கு சந்தோஷம் தானே. ஹோம்லி என்டர்டெயின் வளர்ந்து வரும் கலைஞர்களை, இளைஞர்களை திரையுலகத்திற்கும் வெளி உலகத்திற்கும் ஊக்கப்படுத்தி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
இதே மாதிரி டேலண்டடான ஆட்களை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னா மறக்காமல் ஓம்லி என்டர்டெயின்மெண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள்.